அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இலக்கண வினா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. வினையாளனையும் பெயரை குறிப்பிடுக. வினையாளனையும் பெயர் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வினையால் அணையும் பெயர். வினைனா என்ன? செயல். செயலால் அணையக்கூடிய பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வினையாளனையும் பெயர் அப்படின்னாலே அது தொழிலை செய்யக்கூடிய கருத்தா. அந்த தொழில் யாரு செஞ்சாங்க அப்படின்றதுனால பர்சனை குறிப்பிடணும். அந்த யாரு செஞ்சாங்க அப்படின்றத குறிப்பிடணும். அப்ப இந்த இருக்கக்கூடிய 4 ஆப்ஷன்ல பாருங்க, யாரு ஒரு தொழிலை செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிடுது? பொறுத்தார். பொறுத்தார் பூமி ஆழ்வார் ஒரு பர்சனை குறிப்பிடுது. அப்ப ஆன்சர் என்ன? பொறுத்தார் அப்படின்றது. அப்போ வினையாளனை பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா தொழிலை செய்யக்கூடிய கருத்தா, அதுதான் குறிக்கக்கூடியது என்ன? வினையாளனையும் பெயர். பாடினான், பாடினாள். அப்ப பாடினது யாரு? ஒரு ஆண். பாடினது யாரு? ஒரு பெண். அப்ப இந்த மாதிரி ஒரு பர்சனை குறிச்சது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அதை வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து கெடுதல் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா தொழில் பெயர். எங்கெங்கிறைவன் அப்படின்றது ஒற்றளபடை. அதுக்கடுத்து உரணசெய் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா சொல்லிசை அளபடை. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு உங்களுக்கான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்றது. இதுல எந்த ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு போடுங்க சப்ஸ்கிரைபை. நன்றி, வணக்கம்.